போகிறேன். இன்னைக்கு வந்து சூப்பரான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காட்டன் ட்ரெஸ் இருக்குதுல்ல, வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக காட்டன் ட்ரெஸ் மட்டும் போடுங்க. அப்போ தான் வந்து நம்ம உடம்புக்கு ஹீட்டை அதிகமாக ஆக்காது. அதனால் இன்றைக்கி காட்டன் ட்ரெஸ் எப்பயுமே இந்த வெயிலுக்கு காட்டன் ட்ரெஸ்ஸு போடுங்க. காட்டன் ட்ரெஸ்ஸு இந்த வெயிலுக்குன்னே ஒரு 2-3 வாங்கி வச்சுக்கோங்க. வேறு எதையும் இந்த பனியன் கிளாத்தோ இல்லை சில்கோ இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா நல்ல உடம்பு ஹீட் ஆயிரும். அப்புறம் தலையெல்லாம் சுற்ற ஆரம்பிச்சிரும், கொப்பளம் கொப்பளமாக வர ஆரம்பிச்சிரும். காட்டன் ட்ரெஸ்ஸு யூஸ் பண்ணுங்க எப்பயுமே. அந்த காட்டன் ட்ரெஸ்ஸு மெயின்டைன் பண்ணுறது எப்படின்னா, நம்ம நார்மலாக ஆஃபீஸுக்கெல்லாம் போகிறவங்க வேறு, நார்மலாக இருக்கிறவங்க நீங்கள் வந்து நார்மலாக வாஷ் பண்ணிக்கிட்டு அப்படியே அழகாக எடுத்து அப்படியே அந்த தண்ணியோடவே எடுத்து புளியாமல் அந்த கம்பியில் அப்படியே தொங்க விட்டீங்க அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸுக்கு சுருக்கமே விழுகாது. அப்படியே அழகாக எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். நீட்டாக அயன் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, அப்படியே எடுத்து போட்டுக்கலாம் நம்ம. ஆனால் ஆஃபீஸுக்கு போகிறவங்க நம்ம காட்டன் ட்ரெஸ்ஸை அப்படி யூஸ் பண்ண முடியாது. அதனால் ஒரு லைட்டாக நம்ம கடையிலேயே வந்து ஸ்டிஃபன் ஷைன் அந்த மாதிரி அந்த இது இருக்குது, அது நல்லா சூப்பராக இருக்கும். லைட்டாக போட்டு லைட்டாக ஒரு காட்டனாக இது பண்ணிக்கலாம். அப்படி நம்ம டெய்லியும் அயன் பண்ணி போட வேண்டியதில்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, அப்படியே நம்ம காட்டன் ட்ரெஸ்ஸை தண்ணியில் நம்ம நல்லா துவைச்சிட்டு தண்ணியில் அப்படி முக்கி அந்த தண்ணியோடவே அப்படியே எடுத்து அந்த கம்பியில் காய போட்டிங்க அப்படின்னா காட்டன் ட்ரெஸ்ஸு சுருங்காது, அப்படியே அயன் பண்ண மாதிரி இருக்கும். நம்ம கையில் வச்சு பிழிஞ்சிட்டு காட்டன் ட்ரெஸ்ஸை பிழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் போடலாம் அப்படின்னு நினச்சி போட்டிங்க அப்படின்னா காட்டன் ட்ரெஸ்ஸு சுருங்கிரும், சுருக்க சுருக்கமாக இருக்கும். அப்புறம் அயன் பண்ணி தான் போடணும். தெரியுதுங்களா? அதனால் நீங்கள் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்களுக்கு சொல்கிறேன், காட்டன் ட்ரெஸ்ஸு நீங்கள் அயன் பண்ணவே வேண்டியதில்லை டெய்லியும். ஏதாவது ரொம்ப பெரிய ஆஃபீஸு அந்த மாதிரி போகிறவங்க மட்டும் அயன் பண்ணலாம். லைட்டாக ஸ்டிஃபன் ஷைன் போட்டு அயன் பண்ணலாம். அயன் பண்ணவே வேண்டாம், அப்படியே எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணியில் வந்து நான் காட்டன் ட்ரெஸ்ஸை தண்ணியில் நல்லா துவைச்சிட்டு அந்த தண்ணியோடவே அப்படியே எடுத்து கம்பியில் காய போடுறீங்க, அவ்வளோதான். கம்பியோட காய போடுறீங்கன்னா நமக்கு வந்து சுருக்கமே இருக்காது. நல்லா அயன் பண்ணவே வேண்டியதில்லை, நீட்டாக இருக்கும் போடுறதுக்கு. அயன் பண்ணணும் அவசியம் இல்லை. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பரான டிப்ஸுன்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸோ இல்லாட்டி ஜோக்கோ கடி ஜோக்கோ ஏதாவது ஒன்று கேட்கலாம், நான் பதில் சொல்லுவேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Parakkumeragukal YouTube channel.
ஏதாவது கொஸ்டின் கேட்கணுமோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஸ்டின் இதில் தாராளமாக கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் எங்கேருந்து பேசுகிறீங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள், நான் ஒரு ஹாய் சொல்கிறேன். அப்புறம் நம்ம வீட்டில் யாரோ கண்டிப்பாக ஒரு பெரியவங்களை வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பெரியவங்க நமக்கு ஏதாவது ஒன்று நல்லது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து நீங்கள் ஒரு குறைய எடுத்துக்காதீங்க. அதனால் பெரிய ஒரு சண்டையாகவும் எடுத்துக்காதீங்க. அதை வந்து நமக்கு எல்லாமே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்காக தான் சொல்கிறது, நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க, அதுக்காக கோச்சிக்கூடாது. நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இது அப்புறம் நம்ம சேனல் வந்து நிறைய பேர் வந்து லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலில் ஒரு உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறீங்க. அதாவது நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஸ்டார்ட் பண்ணி 2 வருஷம் ஆச்சு. 2 வருஷமாக இன்னமும் நான் வந்து எந்த வித இதில் வந்து அமௌண்ட்டோ எதுவுமே எனக்கு இன்னும் வரவே கிடையாது. நானும் விடாமுயற்சியாக போட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் வந்து என்னோடய சேனலில் அமௌண்ட்டு வந்துருச்சோ அப்படின்னு பார்த்துக்கிட்டு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து அமௌண்ட்டு ₹1 கூட இன்னும் வரல. ஏன்னா மந்த்லி மந்த்லி $100 வந்து ஏறணுமா. அந்த $100 வந்து ஏறணும் அப்படின்னா நிறைய வாட்ச் ஹவர்ஸ் வேணும். நிறைய வாட்ச் ஹவர்ஸு கிடையாது. நம்ம ஒரு நாள் விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே வாட்ச் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நாள் போடலைன்னா அப்படியே சைங்கி கீழே இறங்கிடும். வாட்ச் ஹவர்ஸ்லாம் அவங்களே எடுத்துக்குவாங்க. ஃபஸ்ட்டு மாதிரிலாம் கிடையாது. இப்போ வந்து ரொம்ப ரூல்ஸ் அதிகம். அதை வந்து என்னால் வந்து இந்த பிக்கப் பண்ணியே வர முடியல. அதில் 2 வருஷம் ஆச்சு. நான் இன்னும் இதில் இருந்து என்னோட அமௌண்ட்.